வணக்கம் நண்பர்களே. இப்போ ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டால் மட்டும்தான் அதை வாங்க முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்துமே பேமெண்ட்டு எப்போ போடுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைக்கிறீங்கன்னா இதுக்கு என்ன பதில் சொல்லலாம்? இதை நான் உங்ககிட்டயே கேட்குறேன். ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி வாங்காமல் இந்த பேமெண்ட்டை போட முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்துமே முதல்ல பணத்தை போட சொல்லுங்கள், பணம் எப்போ போடுவாங்க அப்படிங்கிற நிறையா கமெண்ட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். ஒரு சில பேர் நியாயமாக கேட்குறாங்க, சரிங்க ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு பேமெண்ட் வரும், ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி எப்போ போட போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறீங்க. அதுக்கு நம்ம வந்து பதில் சொல்லிட்டோம். இந்த பதினஞ்சு நாள் அதிகபட்சம். ஒருவேளை டைரக்டர்கள் தேவையில்லை இந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணுறதுக்குன்னா அவங்க அதுக்கு உட்பட்ட காலத்திலே அவங்க வந்து அப்ளை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே எம்டிக்கு வந்து ஒரு ரெண்டு ரிலாக்ஸேஷன் கிடைச்சி அது வெளியில் நிறையா பேருக்கு தெரியாது. அதை நீங்கள் உண்மையை ஒத்துக்கிட்டு ஆகணும். நாங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் வெளியில் தெரியும், அது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு சீக்கிரட்டாக கூட வந்து அவங்க அப்ளை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அப்ளை பண்ணி வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அப்ளை பண்ணி வாங்கி வச்சிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் எது உண்மை அப்படிங்கிறது வந்து தெரியலை. எல்லாமே வந்து ஒரு யோகத்தின் அடிப்படையில் மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு. இதில் எது நடந்தாலும் மகிழ்ச்சி மக்களுக்கு தான், மக்களுக்கு தான் நன்மை பயக்க போகுது. அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சார் நண்பர்களே, அந்த நேரத்தில் வந்து நிறுவனத்து மேலே வைக்கப்பட்ட மிகப்பெரிய குற்றச்சாட்டு, நூற்றி பதினெட்டு கோடி தான் இருக்குது, இவங்களுடைய விளம்பரத்தை தான் இவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க, இவங்களுக்கு எப்படி இன்கம் சோர்ஸ் வரும் அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. நியாயமான கேள்வி தான், இதை வந்து யாரும் மறுக்க முடியாது. தங்களுடைய நிறுவனத்தை வந்து தங்களுடைய பொருளை வந்து ப்ரொமோட் பண்ணியே மட்டும் அதிகமாக சம்பாதிக்க முடியுமானா அது வந்து முடியாது தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த நேரத்தில் தான் வானவில் திட்டம் அப்படின்றத ஒன்றை வந்து அறிமுகப்படுத்தி அவர் எல்லாத்தையுமே சொல்லியிருந்தார், என்னென்ன திட்டங்கள் வரப்போகுதுன்றதை. அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். அந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். கிச்சன் கேர், ஹோம் கேர் எல்லாமே வந்து கொண்டு வர போகிறதா வந்து அவர் சொல்லியிருந்தார். அந்த தகவல் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு லைவ்ல சொல்லியிருந்தோம். அந்த லைவை வந்து நம்ம இன்ன வரைக்கும் ப்ரைவேட்டாக தான் வச்சுருக்கோம். இவங்க நடைமுறையில் அந்த விஷயங்கள் பண்ணும்போது நம்ம அதை வந்து அன்லிஸ்டட் இல்லாமல் பப்ளிக்கில் கொடுக்கும்போது இன்றைக்கி நடக்கிற விஷயத்த நம்ம அன்றைக்கே சொல்லிட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. சார் நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த நிறுவனம் இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கும், இதுக்கு அடுத்து வரப்போகிறப்ப அமௌண்ட் எல்லாம் எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் வைக்கலாம். சரி, எல்லாருமே சிஎம் ஆனால் மட்டும்தான் மக்களுக்கு பணம் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பொய்யான ஒரு மாயையை வந்து வெளியில் எல்லாருக்குமே பரவ விட்டுருக்காங்க. சிஎம் கேட்டகரி அப்படிங்கிறது என்னன்னா விருப்பத்தின் பேரில் நம்ம வர்றது. யாருமே சிஎம் இனி வரும் காலங்களில் யாருமே சிஎம் ஆகலை அப்படின்னா கூட வெறும் பிஎம்மா மட்டும் இருந்தாலும், அதாவது கஸ்டமர் பேஸ் அடிப்படையில் அவங்க இருந்தால் மட்டும் கூட நம்ம நிறுவனம் சிறப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அந்த நேரத்தை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நீங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, அதாவது நான் உட்பட நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த அந்த விளம்பரம் யுக்தின்றது என்னன்னா ஒரு ட்ரைனிங் மாதிரி தான். இந்த மாதிரியான மெத்தடில் மக்கள்கிட்ட நாங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இதை பார்த்து கேப்சா போடுறாங்க. அப்படி கேப்சா போடுறாங்கன்னா முழுமையாக அந்த விளம்பரங்களை பார்த்தா மட்டும்தான் அவங்க அந்த கேப்சாவை போட முடியும். அப்படி கேப்சாவை போடும்போது அவங்களுக்கு வந்து சிறு தொகை வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கணக்கில், வேலட் கணக்கில் வந்து வர வைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இருந்துச்சு.
இதே தகவலை என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில மற்ற விளம்பர நிறுவனங்கள் கிட்ட காமிப்பாங்க. இந்த மாதிரியான மெத்தடில் தான் நாங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த ஒரு விளம்பரம் கொடுத்தாலும் அது முழுமையாக மக்களை சென்றடையும். நீங்கள் வந்து ஒரு டிவிலேயோ ஒரு தேட்டர்லேயோ நீங்கள் ஒரு பேப்பர் போஸ்ட்டோ இல்லை வேற எந்த ஒரு துண்டு பிரசுரமாக நீங்கள் கொடுத்தா கூட நீங்கள் நூறு பேர் கையில் கொடுக்குறீங்கன்னா அதில் ஒருத்தர் தான் வந்து அதை உன்னிப்பாக கவனிப்பாங்க. ஆனால் எங்கள் நிறுவனத்தில் இருக்கிற அறுபது லட்சம் பேர், அறுபத்தொம்பது லட்சம் பேர், ஆனால் அறுபது லட்சம் பேர் நம்ம கணக்கு வச்சுக்கிறோம். அறுபது லட்சம் பேரும் அந்த விளம்பரத்தை முழுமையாக பார்ப்பாங்க. நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க, என்ன மாதிரியான கான்செப்ட் வச்சிருக்கீங்க, என்ன மாதிரியான ஆஃபர் கொடுக்குறீங்க, என்ன மாதிரியான மெட்டீரியல் உங்ககிட்ட இருக்கின்ற எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க கீழே கேப்சா போட போகிறாங்க. அப்படி நீங்கள் கொடுக்குற அத்தனை அட்வர்டைஸ்மெண்ட்டும் முழுமையாக மக்களை சென்றடையும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட வந்து ஒவ்வொரு நிறுவனங்களையும் நம்ம அணுகும்போது யாருமே மறுப்பு சொல்ல மாட்டாங்க. ஆயிரம் ரூபா கொடுத்து ஒரு விளம்பரம் கொடுத்து பத்து பேர் தான் பார்ப்பாங்க அப்படின்னா அது எந்த ஒரு நிறுவனமும் வந்து ஏற்றுக்காது. அதே தான் வந்து ஆயிரம் ரூபாயை கொடுத்தா நாங்கள் ஆயிரம் பேருக்கு இந்த விளம்பரத்தை காட்டுறோம் அப்படின்னா எந்த விளம்பரமாக இருந்தாலும் முன் வருவாங்க. அடுத்த கான்செப்ட் இதுதான். இந்த கான்செப்டுக்குள்ள நம்ம நிறுவனம் ஒரு அடி எடுத்து வச்சிருந்தால் அந்த வானவில் திட்டம்ன்றதை வந்து பேஸ் பண்ணி ஒரு ஸ்டெப் நகர்ந்து இருந்துச்சுன்னு வைங்க, இவங்க சொன்னதுக்கு எதுக்குமே வந்து ஆதாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடலாம். ஏன்னா நமக்கு வெளியிலேருந்து அட்வர்டைஸ்மெண்ட் இன்கம் சோர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. நமக்கு வந்து வெளியில அட்வர்டைஸ்மெண்ட் வாங்கி போடுறதுனால புதுசாக இன்கம் சோர்ஸ் உள்ள வரும். அது எவ்வளவு வரும்ன்றதை வந்து நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஒரு டிவியில வந்து எவ்வளவு விளம்பரங்கள் கொடுக்குறாங்க, அதே விளம்பரத்துக்கு காசை வந்து இங்க கொடுத்தா என்ன ஆகும், எவ்வளவு வருமானங்கள் நிறுவனத்துக்கு வரும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. புதுசாக வந்து சிஎம் பட்ஜெட் பண்ணி யார் வரணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல வர்ற காசை வச்சு இனிமே சேர போற கோடிக்கணக்கில் சேர்ந்தாலுமே அவங்களுக்குமே வந்து இன்கம் கொடுக்கறதுக்கு நிறுவனத்துக்கிட்ட சோர்ஸ் இருந்துச்சு. இந்த ஒரு ஸ்டெப்ல வந்து அடுத்து இவங்க கால் வச்சுட்டாங்க அப்படின்னா இந்த நிறுவனத்தை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நான் யார் சொல்றேன்னு உங்களுக்கு புரியும், உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இனி புதுசாக சேர போறவங்களுக்கும் தெரியும், சேர்ந்து இருக்கிறவங்களுக்கும் தெரியும். நிறுவனம் அந்த இதுக்குள்ள கால் வச்சுட்டாங்கன்னா இன்கம் சோர்ஸ் நிப்பாட்டவே முடியாது, வந்துகிட்டே இருக்கும். அதையும் தாண்டி அந்த நேரத்தில் வந்து ஏகப்பட்ட பண்டிகைகள், நிறைய இன்கம் வந்துருந்துருக்கும், நமக்கு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கும். அதையும் தாண்டி வந்து கம்பெனியோட நேரடி ஒப்பந்தம்லாம் போட்டிருப்பாங்க நிறைய பேர். எங்கள் நிறுவனத்தில் வந்து இந்த பொருள் ப்ராடக்ட் பண்ணுறோம், இந்த ப்ராடக்ட் பொருளை வந்து நாங்கள் வெளியில் இவ்வளோ எம்ஆர்பி கொடுக்குறோம், உங்கள் கம்பெனியில் இருக்கிறவங்க உங்கள் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, அதாவது உறுப்பினராக இருக்கிறவங்க இந்த அமௌண்ட்டுக்கு நாங்கள் தரோம், அவங்க விருப்பப்படும் பட்சத்தில் வாங்கிக்கலாம். அது மிக்சியாக இருக்கலாம், கிரைண்டராக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம், ஃப்ரிட்ஜாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். பத்தாயிரம் ரூபா பொருள் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்னு நம்ம வாங்க வேணாம்னு சொல்ல போகிறோம், எல்லாரும் வாங்க தான் போகிறோம். நமக்கும் ஒரு நல்ல இன்கம், நம்ம நிறுவனத்துக்கு நல்ல இன்கம், விற்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல இன்கம். இதுதான் வந்து நம்ம நிறுவனத்தினுடைய முழு கான்செப்ட். இந்த ஸ்டெப்ல வந்து இவங்க கால் வச்சுட்டா இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா எந்த ஒரு இதை கொண்டு போய் காமிச்சாலும் எங்களுக்கு இதன் மூலமாக தான் இன்கம் வருது, இதை வச்சு தான் மக்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முழுக்க முழுக்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டை பேஸ் பண்ணி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் சொன்ன மாதிரி விளம்பரத்துறையும் வியாபாரத்துறையும் இணைந்து செயல்படும் போது அதனுடைய வருமானம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி கரெக்டாக நம்ம கால்குலேட்டே பண்ண முடியாது. நம்ம கூட்டி கூட்டி மொத்தம் அமௌண்ட் போகிற நேரத்தில் இன்னும் அதிகமாக தான் வந்து நிற்கும். ஏன்னா அந்த டோட்டல் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த போகிற நேரத்தில் இன்னொரு புதுசாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் உள்ள வந்திருக்கும், அவங்க ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்படித்தான் வந்திருக்குமே தவிர நம்ம நிறுவனத்தில் பணம் இல்லை, யாருக்கும் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து வந்திருக்காது. அதனால இது ஒரு அழகான கான்செப்ட்.
இந்த நிலைமைக்கு வந்து அவங்க கால் வச்சுட்டாங்கன்னா அவங்க ஒன்றுமே பண்ண முடியாதுன்றதுக்காக தான் அவசர அவசரமாக போடப்பட்ட ஒரு வழக்கு. இப்போ வந்து கார்த்திக் பிள்ளை கூட நேற்று நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாரு, பார்த்தீங்கன்னு தெரியும் உங்களுக்கு. இது வந்து பட்சாயிட்டுக்குள்ள கொண்டு போனோம்னா இந்த நிறுவனத்தில் வந்து செயல்பட விடாமல் தடுத்துடலாம் அப்படிங்கிறது வந்து முதல் கட்டம். அதை செயல்பட விடாமல் தடுத்துட்டாலே மக்கள் வந்து வேற மாதிரி வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த நிறுவனத்தின் மேலே மக்கள் வச்சிருந்த நம்பிக்கை, அவங்களுடைய கனவு வந்து பகல் கனவாகவே போயிடுச்சு, அது பலிக்கவே இல்லை. இப்போ சொல்லுங்க மக்களே, அன்னைக்கு சொன்ன மாதிரி அந்த வழியிலேருந்து விளம்பரங்கள் நம்ம நிறுவனத்துக்கு வந்திருந்தா இந்த நிறுவனத்தினுடைய நிலைமை என்னவாயிருக்கும், எந்த ஒரு லெவலுக்கு இன்னைக்கு போயிருக்கும்? தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்திய அளவில் வந்து எல்லா விளம்பரங்களுக்கும் வந்திருக்கும். ஸ்டேட் வாரியாக பிரிச்சிருக்கலாம். இப்போ யூடியூப்ல நீங்கள் விளம்பரம் பார்க்குறீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள பார்க்குற விளம்பரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தான் வரும். இதே வந்து கேரளாவில் போனீங்கன்னா கேரளா மொழியில தான் வரும். கர்நாடகா போனீங்கன்னா கர்நாடகா மொழியில், அங்கே என்ன வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டோ அந்த மொழியில தான் வரும். இதே மாதிரி மெத்தேடு, இதே மாதிரி சர்வரை யூஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து என்ன லாங்குவேஜ் இருக்கோ அந்த லாங்குவேஜ்லேயே அங்கே இருக்கிற பெரிய பெரிய பொருட்களை வந்து நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணலாம், அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது அதிகமான இன்கம் சோர்ஸ் வரும். நிறைய பேர் கேட்டதுக்கான கேள்வி தான் இந்த கம்பெனியில் வந்து எப்படி இன்கம் சோர்ஸ் வருது, இனி எதிர்காலத்தில் எதை வச்சு நீங்கள் வந்து மக்களுக்கு பணம் கொடுப்பீங்க, புதுசாக வந்து சிஎம் உறுப்பினர்கள் உள்ளே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பணம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் முன் வச்சிருந்தீங்கல்ல. எங்கள் நிறுவனத்தில் இந்த மெத்தடில் தான் எங்களுக்கு பணம் கொடுக்க இருந்தாங்க, கொடுக்க போகிறாங்க, நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம். இந்த கம்ப்ளைண்ட்டுனால இதனால வந்து மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களா, எந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படி நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தா எல்லாரும் போய் சொல்லியிருப்பீங்கல்ல. இந்த கேஸ் கொடுத்ததுனால தான் நம்ம வந்து எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கோம். இது உண்மையா இல்லையா? இந்த நிறுவனம் வந்து பணம் கொடுக்காதனால நீங்கள் பாதிக்கப்பட்டீங்களா, இல்லை இந்த கேஸ் கொடுத்ததுனால இந்த நிறுவனம் பணம் கொடுக்க முடியாமல் போன சூழ்நிலையால நீங்கள் பாதிக்கப்பட்டீங்களா? இது வந்து இந்த கேள்வி நான் முன்வைக்கிறேன். கமெண்ட்ல உங்களுடைய பதில் வந்து நீங்கள் சொல்லுங்க. சார் நண்பர்களே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் வந்து இனி ஸ்டார்ட் ஆனாலும் இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம கிட்ட கஸ்டமர் பேஸ் இருக்கு. இன்னைக்கு அறுபது லட்சம் பேர் இருக்கிறப்ப இந்த நிறுவனம் வந்து இவ்வளோ பிரச்சனைகளை சரி பண்ணி மீண்டு வருது அப்படிங்கிறப்ப இன்னும் பல பேருக்கு வந்து நம்பிக்கை ஊட்டும். நீங்கள் யாருமே சிஎம் ஆகணுன்ற அவசியம் கிடையாது. இனி வருங்காலங்களில் கூட நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு பிஎம், ஏன்னா ஒரு பேஸ் கேர் பேக் வாங்க போறீங்க, ஒரு முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு உள்ளே வர போறீங்க. லைஃப் டைமாக நீங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்க போறீங்க. நீங்கள் எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த அட்வர்டைஸ்மெண்ட் காட்ட போகிற நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு அமௌண்ட் வரப்போகுது. நிறுவனத்துலேருந்து வருதுன்னு கூட நான் வந்து சொல்ல முடியாது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுற அந்த நிறுவனம் கொடுக்குற தொகையை வந்து இவங்க வந்து நமக்கு பிரித்து கொடுக்க போறாங்க. இதுதான் வந்து அடுத்த பேஸோட வேற ஒரு நிறுவனத்துக்கு இந்த நிறுவனம் கைமாற்றி விட்டா கூட இவங்களுக்கு மிகப்பெரிய தொகைக்கு எதிர்காலத்தில் வரப்போற வருமானம் இப்படி தான் வரப்போகுது.
நடக்கும். நிறுவனம் கிடைக்கும்.
எல்லா பொருட்களையும் நம்ம குறைஞ்ச விலைக்கு வாங்கலாம் அப்படிங்கிறத உங்களால் வந்து சிஎம் அப்கிரேட் ஆயிருக்கும், ஒரு ரூபா கூட எடுக்கல.
மறுக்க முடியும்.
இப்போ நாங்கள் என்ன பண்றது, எங்கள் பணத்துக்கு நாங்கள் என்ன வழி அப்படின்னு யாரெல்லாம் வந்து பண தேவைகள் இருக்கோ, யார் யாரெல்லாம் எடுக்காம இருக்காங்களோ அவங்க தான் வந்து அதிகமான ஒரு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா திருப்பி கொடுத்தாலும், நான் சொல்றது உங்களுக்கு நல்லா கணக்கு கால்குலேட் பண்ணிக்கங்க, பேனா எடுத்து.
யார் யாரெல்லாம் காட்டுங்க.
இப்போ நீங்களாம் கேட்டுக்கிட்டீங்க எப்படி நிறுவனம் வந்து எதிர்காலத்தை பணம் கொடுக்க போகுது கொடுக்க போகுதுன்னு.
போட்டுங்க.
ஃபுல் பேமெண்ட்டாக கொடுத்தாலுமே இந்த மாதிரி கொடுக்கலாம்.